திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கண்டித்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்பது தாங்கள் பட்டியல் சாதியான ஏசி பிரிவிலிருந்து நீக்கப்பட்டு தங்களின் உண்மையான அடையாளமான தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் தனிப்பிரிவாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமென தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர் மத்திய மாநில அரசுகளுக்கு பல்வேறு கோரிக்கைகளை விடுத்துள்ளனர் ஆனால் இவர்களின் கோரிக்கைக்கு மத்திய மாநில அரசுகள் செவி சாய்க்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றது இதனை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் நல தன்னிச்சை இயக்கத்தைச் சேர்ந்த அந்தியூர் காமராஜ் தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார் இதில் தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகேசன் வரவேற்பு உரையாற்றினார் அப்பொழுது அனைவரின் மத்தியிலும் பேசுகையில் எங்களது சமூகம் பட்டியல் பிரிவில் இருப்பதால் தங்களின் பூர்வீக பெருமை இழக்கப்படுகிறது எனவும் ஆதி திராவிடர் ஹரிஜன் என்று போன்ற பெயர்களால் அடையாளப்படுத்தப்படுவது அவமானம் என்றும் கருதுவதாக கூறினார் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் பள்ளர் மல்லர் மீட்பு கள்ளமாற்றம் களம் மற்றும் நாம் தமிழர் கட்சி போன்ற அமைப்புகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் எங்களது கோரிக்கைகளாக தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ் சி பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் எனவும் தங்களை தேவேந்திரகுல வேளாளர் என்றே அங்கீகரிக்க வேண்டும் எனவும் பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கப்படும் பட்சத்தில் தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் எனவும் இதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தனர் தேவேந்திரகுல வேளாளர் என்பது பள்ளர் தேவேந்திரகுல தார் குடும்பம் குடும்பர் காலாடி பன்னாடி கடையன் மாதிரியான் போன்ற ஏழு உட்பிரிவுகளின் கொடைச்சொல்லாக உள்ளது சுதந்திரத்திற்கு பின் தங்கள் பட்டியல் வகுப்பில் சேர்க்கப்பட்டதாகவும் தங்களை பட்டியல் வகுப்பில் சேர்க்கப்பட்டதுடன் ஆனால் பல ஆண்டுகளாக இந்த நிலைப்பாட்டை எதிர்த்து போராடி வருகின்றதாகவும் தெரிவித்தனர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் பல்வேறு மாநாடுகள் போராட்டங்கள் மனுக்கள் மூலம் கோரிக்கை வலுவாக முன்வைக்கப்பட்டு வருகிறது மேலும் எங்களுடன் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் இந்த போராட்டத்தில் முக்கிய பங்காற்றுகின்றதாகவும் தெரிவித்தனர் சுருக்கமாக தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது இட ஒதுக்கீட்டின் கீழ் உள்ள பட்டியல் சாதிப்பிரிவிலிருந்து விடுபட்டு வரலாற்று பெருமையுடன் தனி அடையாளத்தை பெறுவதற்கான ஒரு சமூக போராட்டமாக இந்த போராட்டம் நடத்தி வருவதாக தெரிவித்தனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் பேரூர் குல மடாதிபதி ராஜ தேவேந்திர சுவாமிகள் சூலூர் வடிவேலூர் டாஸ்மார்க் மணிமாறன் குருமிஸ் மகாசபாவைச் சேர்ந்த கலைச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது